இந்தியாவில் முன்னணியில் உள்ள கோவை புல் மெஷின்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினால் உருவாக்கப்பட்ட உலகின் சிறந்த பேக்ஹோ லோடர் சூப்பர் ஸ்மார்ட் BSV அறிமுகம். முதல் கட்டமாக சுமார் 120 கோடியில் விரிவாக்கம் செய்ய திட்டம். புல் மெஷின்ஸ் நிர்வாக இயக்குநர் வி. பார்த்திபன் தகவல். புல் மெஷின்ஸ் பிரைவேட் லிமிடெட் உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பேக்ஹோ லோடர் உற்பத்தி நிறுவனமாக உயர்ந்து வருகிறது. மேலும் பல பன்னாட்டு போட்டியாளர்களை வீழ்த்தி இந்திய சந்தையில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. தற்போது புல் நிறுவனத்தின் கட்டுமான பணிகளுக்கு உகந்த பேக்ஹோ லோடர் வாகனங்கள் 65க்கும் மேற்பட்ட உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இன்று புல் நிறுவனம் சூப்பர் ஸ்மார்ட்டை அறிமுகப்படுத்துவதை பெருமையுடன் அறிவிக்கிறது. இது செயல்திறனில் முன்னணி வகிக்கும் ஆபரேட்டர்கள் இயக்குவதற்கு விரும்பக்கூடிய இயந்திரங்களின் வரிசையில் ஒரு புரட்சிகரமான புது அறிமுகம். மேலும் இது சமீபத்திய BS5 CEV நிலை வி சுற்றுச்சூழல் தர விதிமுறைகளுக்கு இணங்க செயல்திறனை மேம்படுத்தி வடிவமைக்கப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்மார்ட் மாடல் அதிநவீன தொழில்நுட்பம், நிரூபிக்கப்பட்ட நம்பகத்தன்மை மற்றும் புதுமையான அம்சங்களை கொண்டுள்ளது. இதன் மூலம் வேலைகளின் தேவைக்கு ஏற்றவாறு செயல்திறனில் மாற்றங்களை கொண்டு வர முடியும். புல் மெஷின்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் ஏ.பி. வரதராஜன் அவர்கள் மற்றும் புல் மெஷின்ஸ் நிர்வாக இயக்குநர் வி. பார்த்திபன் அவர்கள் முன்னிலையில் சூப்பர் ஸ்மார்ட் புதிய மாடலை GRD அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஸ்ரீ டி. வித்யா பிரகாஷ் அறிமுகப்படுத்தினார். துல்லியமான செயல்திறன், இரண்டு என்ஜின். சூப்பர் ஸ்மார்ட் வாடிக்கையாளர்களுக்கு இரண்டு செயல்திறன் மிக்க என்ஜின்களில் விருப்பமான ஒன்றை தேர்வு செய்யும் வாய்ப்பை வழங்குகிறது. கிர்லோஸ்கர் என்ஜின் பல ஆண்டுகால நம்பகத்தன்மை கொண்ட நிரூபிக்கப்பட்ட மிகுந்த திறனுடைய engine. Ashok Leyland turbo intercooled engine அதிக உயர நிலைகளிலும் கூட விதிவிலக்கான செயல்திறனுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. புல்லின் காப்புரிமை பெற்ற APM தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த என்ஜின்கள் சூப்பர் ஸ்மார்ட் மெஷின் செயல்திறன் மற்றும் எரிபொருள் திறன் ஆகியவற்றில் தொடர்ந்து உலகின் தலைமைத்துவத்தை தக்க வைத்துக் கொள்வதை உறுதி செய்யும். அதே நேரத்தில் ஒப்பிட முடியாத நீடித்த உழைப்பு மற்றும் எளிமையான செயல்பாட்டை தொடர்ந்து வழங்கும். BS5 தர விதிமுறைகளுக்கு உட்பட்ட மற்றும் எளிய ஆபரேட்டர் இயக்கு வடிவமைப்பு புல் தயாரிப்புகள் ஆபரேட்டர்களுக்கு தொடர்ந்து முன்னுரிமை அளிக்கும். பாரம்பரியத்துடன் இணைந்து சூப்பர் ஸ்மார்ட் உற்பத்தி திறனை சமரசம் செய்யாமல் சுற்றுச்சூழலுக்கு உகந்த மேம்படுத்தப்பட்ட BS5 தரத்திலான தொழில்நுட்பத்தை வழங்குகிறது. மற்ற போட்டியாளர்களைப் போல் அல்லாமல் புல் அதன் இயந்திரங்களில் சென்சார்களின் எண்ணிக்கையை கணிசமாக குறைத்துள்ளது. இதன் மூலம் தொழில்நுட்ப சிக்கல்களை குறைத்து நம்பகத்தன்மையை அதிகரிக்கிறது. குறைந்த சென்சார்கள் என்பது குறைவான சிக்கல்களை குறிக்கிறது. இது சூப்பர் ஸ்மார்ட்டை ஆபரேட்டர்களுக்கு உகந்த நண்பனாக மாற்றுகிறது. மேம்பாட்டு செயல்முறை புரட்சி. சூப்பர் ஸ்மார்ட்டின் தனித்துவமான திறன்களில் ஒன்று அதன் குறைந்த மேம்பாட்டு செயல்முறைகளுக்கான தேவை. இதுவே மற்ற கம்பெனிகளின் இயந்திரங்களுக்கு 9 முறைக்கும் அதிகமாக அடிக்கடி செயல்திறனை மேம்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. புல் சூப்பர் ஸ்மார்ட்டில் ஒரு முறை மட்டுமே இந்த செயல்முறை செய்ய வேண்டியிருப்பதால் 9:1 என்ற விகிதத்தில் சிறப்பாக செயல்படும். மேம்பாடு செயல்முறை பொதுவாக ஒரு சுழற்சிக்கு 20 நிமிடங்கள் எடுக்கும். சூப்பர் ஸ்மார்ட் பின் வருவனவற்றை உறுதி செய்கிறது. குறைந்தபட்ச செயலிழப்பு நேரம், எதிர்பாராத தானியங்கி மேம்பாட்டு செயல்கள் இல்லை, எரிபொருள் இழப்பை தடுக்கிறது, ஆபரேட்டர்களுக்கு குறைவான குறுக்கீடுகள், மேலும் அதிக நேரம் உழைத்து உற்பத்தி திறனை அதிகரிக்கிறது. இந்த செயல்திறன் மதிப்புமிக்க நேரத்தையும் ஆட்செலவு, பொருட்செலவை மிச்சப்படுத்துகிறது. இது சூப்பர் ஸ்மார்ட்டை ஆபரேட்டர்கள் மற்றும் வணிகங்களுக்கு ஒரு கேம் சேஞ்சராக மாற்றுகிறது. சூப்பர் ஸ்மார்ட் ஏன் மற்ற இயந்திரங்களோடு ஒப்பிடும்போது மேலோங்கி நிற்கிறது? நிரூபிக்கப்பட்ட என்ஜின், கிர்லோஸ்கர் மற்றும் அசோக் லேலண்ட் நம்பகத்தன்மை மற்றும் செயல்திறன் கொண்ட வாடிக்கையாளர் விருப்பத்திற்கேற்ப மாடல் BS5 சுற்றுச்சூழல் விதிமுறைகள் செயல்திறனை இழக்காமல் செய்யாமல் அரசாங்க நடப்பு சுற்றுச்சூழல் விதிமுறைகளை பின்பற்றி உருவாக்கப்பட்டுள்ளது. 28% குறைவான மின்னணு சென்சார்கள், குறைந்த சிக்கல், அதிக நம்பகத்தன்மை, திறமையான மேம்பாட்டு செயல்முறை, போட்டியாளர்களை விட 9 மடங்கு குறைவாக, மேலும் இயந்திர செயலிழப்பு நேரத்தை குறைக்கிறது. காப்புரிமை பெற்ற APM தொழில்நுட்பம், இயந்திர செயல்திறனை மேம்படுத்துதல், ஆபரேட்டரை முதன்மைப்படுத்தப்படுத்திய வடிவமைப்பு, அதிகபட்ச உற்பத்தி திறன் மற்றும் பயன்பாட்டில் எளிமை. புதிய மெஷின் அறிமுகம் குறித்து புல் மெஷின்ஸ் நிர்வாக இயக்குநர் வி. பார்த்திபன் பேசுகையில், இத்துடன் நாங்கள் நிற்கவில்லை. எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு இன்னும் அதிக சிறப்பு அம்சங்களை கொண்டு வர எங்கள் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் குழு அயராது உழைத்து வருகிறது. இந்த ஆண்டு 4 கூடுதல் இயந்திர வகைகளை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளோம். ஒவ்வொன்றும் தோற்கடிக்க முடியாத செயல்திறன் மற்றும் நீடித்து உழைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக இந்த ஆண்டு புல் அதன் உற்பத்தி திறனை ஆண்டுக்கு 9,000 வாகனங்களாக இரட்டிப்பாக்குகிறது. இந்த விரிவாக்க திட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் உலகளாவிய முதலீட்டாளர் சந்திப்பில் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த பேராதரவிற்கு அரசாங்கத்திற்கு நாங்கள் நன்றிகளை தெரிவிக்கிறோம் என்றார். புல் மெஷின்ஸ் உழைப்பு, செயல்திறன் மற்றும் புதுமையின் எதிர்காலம். சூப்பர் ஸ்மார்ட்டுடன் புல் செயல்திறனின் தலைவராகவும் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு மேல் சிறந்து விளங்கும் திறனுடன் தொழில்துறையில் ஒரு சிறந்த உதாரணமாக விளங்க உறுதியெடுத்துள்ளது. இந்த நிகழ்வு ஆபரேட்டர்கள் மற்றும் வணிகங்களை புத்திசாலித்தனமான திறமையான தீர்வுகளுடன் மேம்படுத்துவதற்கான புல்லின் பயணத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.